ஷார்ட்டா சொல்றேன். உங்க பேர் என்னம்மா?
என் பேர் தேசிகம்.
ஆ?
தேசிகம்.
ஆ, சொல்லுங்கம்மா.
எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த புரடி பக்கம் இந்த பக்கம் அப்படியே இந்த கை ரெண்டும் தூக்க முடியாது, உங்களை இப்படி பண்ண முடியாது, கீழே போட முடியாது.
பாருங்க, ரெண்டு கையும் தூக்க முடியாதா, பயங்கர வலியா?
நான் வந்து ஜெபிக்கும்போது பாடும்போது வேகமாக கை தட்டுவேன். கொஞ்ச நேரத்தில் அந்த கை சோர்ந்து போயிடும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் ஆண்டவரை கைத்தட்டி ஆராதித்து நான் பாடணுமே, கைத்தட்டி வேகமாக பற்றி நான் பரிசுத்த ஆவியில நிரம்பணுமே, எனக்கு கை வலிக்குதே அப்படின்னு சொல்லி நான் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த கையும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இடுப்பெல்லாம் அப்படி உட்கார்ந்துருக்க முடியாது. அப்படியே இந்த பக்கம் நான் நெளிவேன், இந்த பக்கம் நெளிவேன். ஒரு வாரம் இந்த பக்கம் வலிக்கும், ஒரு வாரம் இந்த பக்கம் வலிக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். கால் பாதம் வரைக்கும் எரியும், விரலெல்லாம் வலிக்கும். இந்த கை இப்படி மூட முடியாது, அரைவாசி தான் இப்படி மூடலாம். கை மூட முடியாது, மூடி பார்த்தாலும் மூட முடியாது, வலிக்கும். நேற்றுக்கு பிரதர் ஜெபிக்கும் போது எல்லா வலியும் எனக்கு மறைஞ்சிருச்சு.
பாருங்க, எல்லா வலியும் போயிட்டு. ஹல்லேலூயா. முதுகு வலி, குறுக்கு வலி, கை வலி எல்லாமே ஆண்டவர் மாற்றி போட்டாரு.
ஆமென்.
கையை இப்ப நல்லா மடக்கி காமிங்கம்மா, மடக்கி காமிங்க எப்படி?
நன்றி.
சரி, ரெண்டு கை வைத்துங்க. ஹல்லேலூயா. இப்படி உயர்த்த முடியாது, கையை மடக்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் நல்லா அற்புதம் செஞ்சிருக்காரு. இயேசுவுக்கே மகிமை. ஆமென், ஆமென், ஆமென்.